சமக்ர சிக்ஷா திட்டத்தில் தமிழ்நாட்டுக்கான நிலுவைத் தொகை இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தோரு கோடி ரூபாயை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று தமிழகம் வந்த பிரதமரிடம் தமிழக அரசு சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் ஒப்புதலுடன் பிரதமர் நரேந்திர மோடியிடம் தமிழக அரசு சார்பில் கோரிக்கை மனு ஒன்று அளிக்கப்பட்டது. இதில் தமிழ்நாட்டில் நிலுவையில் உள்ள பல்வேறு ரயில்வே திட்டங்களுக்கான ஒப்புதலும் நிதி ஒதுக்கீடும் விரைவில் வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் கோவை, மதுரை நகரங்களில் மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான ஒப்புதல் மற்றும் நிதியுதவி அளிக்கப்பட வேண்டும் என்றும், சேலம் உருக்காலைக்கு சொந்தமான பயன்படுத்தப்படாத நிலத்தை பாதுகாப்பு தொழில் பூங்காவுக்கு வழங்க உத்தரவிட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சமக்ர சிக்ஷா நிலுவைத் தொகையை நிபந்தனையின்றி விடுவிக்க வேண்டும், இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழக அரசு சார்பில் பிரதமரிடம் அளிக்கப்பட்ட கோரிக்கை மனுவில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் தமிழ்நாட்டு மாணவர்களின் கல்விக்கான நிதி, ஏழை நடுத்தர மக்களின் போக்குவரத்திற்கான ரயில் திட்டங்கள், மீனவர்களின் வாழ்வாதாரம், சேலம் பாதுகாப்பு தொழில் பூங்கா ஆகியவற்றை வலியுறுத்தி கோரிக்கை மனு அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். தமிழக மக்களின் உணர்வுகளுக்கும் மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மதிப்பளித்து பிரதமர் உரிய தீர்வினை வழங்குவார் என்று நம்புவதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.